டிசம்பர் 30 பிரதமர் நரேந்திர மோடி இந்திய ரயில்வேக்கு புதிதாக 5 வந்தே பாரத் ரயில்களையும் 2 அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களையும் துவங்கி வைக்க இருக்கிறார். இது என்ன அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ஏதோ ஒரு புதிய ரயிலை சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வந்தே சதரன் என்று அழைக்கப்படும் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தான். இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான வந்தே பாரத் ரயில் தனது புதிய பயணத்தை 6 வழித்தடங்களில் துவங்க இருக்கிறது. வருகின்ற டிசம்பர் 30 அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 6 புதிய வழித்தடங்கள்ல வந்தே பாரத் ரயில் சேவைகளையும் 2 வழித்தடங்கள்ல வந்தே சாதாரண் என்று அழைக்கப்பட வேண்டிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையும் துவங்க போறாங்க. ஸோ சில நாட்கள் முன்னாடி வரைக்கும் அதுக்கு வந்தே சாதாரண அப்படின்னு தான் பல மீடியாஸ்லையுமே பேர் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ ரயில்வே சார்பாக அஃபீஷியலாக அதுக்கு நேம் வச்சிருக்கிறாங்க, அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு இதுக்கு பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது முழுவதும் ஏசி இல்லாத ஒரு ரயில் ஆகும். இது முழுவதும் நடுத்தர மக்களுக்கான ஒரு ரயில் அப்படின்னு சொல்லலாம். இது முதற்கட்டமாக நீண்ட தூர வழித்தடங்களில் இயக்கப்படும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. அதுவே தற்போது நடைபெற இருக்கிறது. இதே போலவே 6 வழித்தடங்கள்ல வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல ஒரு வழித்தடம் நமது தமிழகத்தை சேர்ந்த ஒரு வழித்தடம். சேலம் கோட்டத்தின் கோவையிலிருந்து பெங்களூருக்கான வந்தே பாரத் ரயில் சேவையும் வருகின்ற டிசம்பர் 30 அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். காணொலி காட்சி மூலமாக 6 வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் சேவைகள் துவங்கி வைக்கப்பட உள்ளது. முதலாவதாக ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி கட்ராவிலிருந்து நியூ டெல்லிக்கும், அமிர்த்சரிலிருந்து நியூ டெல்லிக்கும், அயோத்தியாவிலிருந்து நியூ டெல்லிக்கும், ஜால்னாவிலிருந்து மும்பைக்கும், மங்களூரிலிருந்து கோவாவின் மடுகோனுக்கும் மற்றும் கோயம்புத்தூரிலிருந்து KSR பெங்களூருக்கும் என 6 வெவ்வேறு வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் சேவை புதிதாக அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. நீங்க கேட்கலாம், ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி கட்ராக்கு தான் ஏற்கனவே வந்தே பாரத் போகுதே அப்படின்னு. பட் அது நியூ டெல்லியிலேருந்து கட்ராக்கு போகுது. இது அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன். நம்ம கேரளாவில் ஓடுற வந்தே பாரத்தான காசர்கோடு வந்தே பாரத் எப்படி ஆப்போசிட் டைரக்ஷன்ல ரன் ஆகுதோ, இதே போலவே இனிமேல் ஸ்ரீமாதா வைஷ்ணோதேவி கட்ராவிலிருந்தும் ஆப்போசிட் டைரக்ஷன் ஒரு வந்தே பாரத் ஆனது ரன் ஆக இருக்கிறது. இந்த 6 ரயில்களின் வரிசையில நம்ம கோயம்புத்தூர் பெங்களூர் வந்தே பாரத்தும் இடம்பெற்று இருக்கிறது. வருகின்ற 30ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் என்பது ஒரு ஏசி ரயில் ஆகும். இதே போலவே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் என்ற ஒரு ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த ரயிலுக்கு 2 சைடுமே வேப் ஃபயர் ரக இன்ஜின் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். இந்த ரயிலுக்கு லோக்கோ ரிவர்சல் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் 12 ஸ்லீப்பர் பெட்டிகள், 8 அன்ரிசர்வ்ட் மற்றும் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகள் மற்றும் இரு திசைகளிலும் 2 வேப் ஃபைவ் ரக புஷ்புல் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு இன்ஜின் வந்து அட்டாச் பண்ணப்பட்டிருக்கும். இந்த ரயிலுக்கு தான் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பெயரிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து வந்தே சாதாரண அப்படின்னு தான் முன்னாடி வந்து பேர் இருந்துச்சு. பட் இப்போ வந்து அஃபீஷியலா ரயில்வேஸ்ல இருந்து வந்திருக்கிற நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது மேற்கு வங்கத்தின் மால்டா டவுனிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் SMVT Bangalore வரை இயக்கப்பட உள்ளது. முதல் வழித்தடமாக அறிவித்திருக்கிறாங்க. இது ஒரு நீளமான வழித்தடம் மற்றும் அதிக மக்கள் பயன்படுத்தும் ஒரு வழித்தடம். முதல் ரயிலாக மால்டா டவுன்லிருந்து பெங்களூர் வரைக்கும் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை ரயில்வேஸ் வந்து இயக்க போறாங்க. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் கிழக்கு ரயில்வேயானது வெளியிட்டிருக்கிறது. இதே போலவே மற்றொரு ரயில் நியூ டெல்லியிலிருந்து பீகார் மாநிலத்தில் இருக்கிற தார்பங்கா அப்படிங்கிற பகுதி வரைக்கும் இயக்கப்பட உள்ளது. இந்த 2 அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களையும் 6 வந்தே பாரத் ரயில்களையும் பிரதமர் நரேந்திர மோடி வருகின்ற 30ஆம் தேதி காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க இருக்கிறார். இந்த 2 அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஒரு ரயிலான மால்டா டவுன் பெங்களூர் ரயிலானது கூடூரிலிருந்து ரேணிகுண்டா வழியாக இயக்கப்பட போகிறதா அல்லது கூடூரிலிருந்து பெரம்பூர் வழியாக இயக்கப்பட போகிறதா அப்படிங்கிறது தெரியல. அது தொடர்பான தகவல்கள் இன்னும் ஒரு நாட்களில் வெளியாகிவிடும். அப்போ வந்து அது தொடர்பான தகவல்கள் வந்து நம்ம தெரிவிப்போம். தற்போது இந்த 6 வந்தே பாரத் ரயில்களையும் 2 அம்ரித் பாரத் ரயில்களையும் வருகின்ற 30ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி துவங்கி வைக்க இருக்கிறார். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.